ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் நாட்டு சிலேபி மீன் ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது செய்கிறதுக்கு முதல்ல காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், மீன் குழம்பு புளிக்குழம்புலாம் வைப்போம்ல, அந்த மிளகாத்தூள் வந்து நான் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கடலெண்ணெய். ஏன் எண்ணெய் ஊற்றுறோன்னாக்க அது கொஞ்சம் அந்த மீனில் இந்த மசாலா உதிராமல் நல்லா பைண்டிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும், ஒட்டி இருக்கும் அந்த மசாலா அது கூட. ஸோ அதுக்காக தான் நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுக்குன்னாக்கா அந்த நாட்டு மீன்றனால கொஞ்சம் அதில் வந்து அந்த ஸ்மெல் இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து அதை மாற்றிரும். ஸோ நல்லா குட் ஃப்ளேவர் இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ மசாலாவை நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக எடுத்து அதில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போது இந்த சீசனில் வந்து இந்த மீன் நிறைய கிடைக்குது. ரொம்ப நல்லது இது. குழந்தைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. போனுக்கெலாம் ரொம்ப ஸ்ட்ரென்த் இது. எப்போவுமே ஃபிஷ் வந்து ரொம்ப ரொம்ப குட் ஃபார் ஹெல்த்து. அதனால் எந்த ஃபிஷ்ஷாக இருந்தாலும் அது வாங்கி சமைச்சு கொடுங்க. இது எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் மேரினேட் பண்ணி அப்படியே வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். அப்போ தான் அந்த மசாலா அதில் இறங்கும். இப்போது ஒரு தோசை தவாவில் கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். நான் ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணல, ஃபுல்லாக ஆயிலில் பொரிச்சு எடுக்கலை, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்து நான் தோசைக்கல்லில் வச்சுக்கிறேன். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. ஸோ எல்லா ஃபிஷ்ஷும் இதில் வச்சாச்சு. நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தாக்க போட்டுக்கோங்க, நல்ல ஃப்ளேவர் இருக்கும் கருவேப்பிலை போட்டால்.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் பரட்டி போட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்து வந்திருக்கு. அடுப்பை குறைஞ்ச தீயிலே வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகும், நல்லா ஃப்ரை ஆகும். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஸோ இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. ஸோ எல்லாத்தையும் நான் பரட்டி விட்டுக்கிறேன். இந்த மீன் எப்போவுமே நல்லா ஃப்ளஷியாக இருக்கும். அதை நம்ம எடுக்கும்போதே ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த மீன். ஸோ நல்லா வெந்துடுச்சு. ஸோ அதை நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதில் முள் ரொம்ப இருக்காது, இந்த சென்டரில் உள்ள முள் மட்டும்தான். ஸோ குழந்தைங்களுக்கு தைரியமாக தாராளமாக கொடுக்கலாம், நீங்கள் பயப்படாமல். எந்த அளவுக்கு நீங்கள் ஃபிஷ்ஷு குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பிள்ளைங்களுக்கு நல்லா பிரெயின் ஆக்டிவிட்டி நல்லாயிருக்கும். அண்டு ரிச் கால்சியம் இருக்கிறதுனால அவங்களோட போன்ஸ் நல்லா க்ரோத் ஆகும், நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக வளருவாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஃபிஷ்ஷு நீங்கள் கொடுக்க முடியுமோ அதுலேயும் ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. Thank you. Please subscribe.